என்னடி மாலா சொல்லுக்கா சீலா எத்தனாவது மாசம் ஒன்பதாவது மாசம்கா இது உனக்கும் ஒன்பதாவது மாசமா எனக்கும் ஒன்பதாவ மாசம்தான் இன்னும் பத்து நாள்ல குழந்தை பிறந்தன்னு சொல்லிருக்காங்க யாருக்கா சொன்னா டாக்டரா நான் எந்த டாக்டர் கிட்ட போனா அதான் வீட்டு திண்ணையில உட்கார்ந்து முனியம்மா கிளவி அப்பதான் நான் மாசமானதுல இருந்து இப்ப வரைக்கும் வைத்தியம் பாத்துட்டு இருக்கா அவதான் எனக்கு இப்போ நாலாவது புள்ள தொடர்ந்து அவ தான் பாத்துட்டு இருக்கா நாம என்னத்த டாக்டர் கிட்ட போறதுவா உம் பதினஞ்சு குடம் தண்ணி எடுக்கணும் பதினஞ்சு குடமா நம்ம உடம்புல எல்லாம் தெம்பா இல்ல நம்ம கேள்வரக்கு கம்பு கூயி எல்லாம் திங்குறமே என்ன எடுப்போம் முப்பது குடம் கூட எடுப்போம் வாடி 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 என்னக்கா பண்ற நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அரிசி ஆட்டிக்கிட்டு இருக்கேன் நீ ஆட்டிலேயே அரிசி நான் ஆட்டி வச்சுட்டேங்க காலையில அஞ்சு மணிக்கு அஞ்சு அஞ்சு அரிசி போட்டு ஆட்டி வச்சிட்டு அஞ்சு பேசும் துணியெல்லாம் துவைச்சு போட்டு தாங்க வந்திருக்கேன் அப்பா சரியான வேலைக்காய் தேடி அம்மா நீ அம்மா நாத்து நட போறேன் வரியா நானும் வரேன் தூக்குமல்ல பழைய சூரியா ஊத்தி எடுத்துட்டு ஓடு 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 கூயி வச்சிருக்காங்க கூயி எடுத்துட்டு அடி போயி எடுத்துட்டு நேரம் ஆகி போயிடுச்சு அவங்க கூப்பிட மாட்டானு

வேற வேற என்ன என்ன சொன்னாங்க சொன்னாங்க வீட்டான பொருளை தூக்க கூடாதான் தண்ணி இறக்க கூடாதான் குடத்தெல்லாம் தூக்க கூடாதான் படிக்கட்டுல ஏறக்கூடாதான் இறங்கக்கூடாதான் துணி தூக்க கூடாதான் விசுக்குனு படுக்க கூடாதான் விசுனு ஏந்திரிக்க கூடாதான் அப்புறம் கொடுக்கற டேப்லெட் வேலை வேலைக்கு சாப்பிட சொன்னாங்க எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க ஏங்க